அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரதத்தில் வர பிதாமகர் பீஷ்மரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பீஷ்மர் கங்கையின் புதல்வர் என்று கூறினாலும் இவர் அஷ்டவசுக்களின் ஒருவர் என்று புராணங்கள் கூறுகிறது. பிரம்மதேவருடைய சபையில் தேவர்கள் கூடியிருந்தார்கள். இட்சுவாகு பரம்பரையை சேர்ந்த மன்னன் மகாபிஷக் என்பவனும் சபையில் அமர்ந்திருந்தான். அந்த சமயத்தில் கங்காதேவி சபைக்குள் நுழைந்தாள். அப்பொழுது வீசிய சுகமான காற்றில் கங்காதேவியின் மேலாடை விலகியது. தேவர்கள் அனைவரும் நிலத்தை நோக்கி குனிந்து கொண்டார்கள். ஆனால் மன்னனான மகாபிஷக்கோ கங்காதேவியின் அழகை ரசித்தான். இதை கண்ட பிரம்மதேவரின் கண்கள் சிவந்தன. நீ பூமியில் மானிடனாக பிறப்பாய். இந்த கங்காதேவியே உனக்கு மனைவியாக வருவாள். அவள் நீ விரும்பத்தகாத காரியத்தை செய்வாள். அதை கண்டு உனக்கு எப்பொழுது கோபம் வருகிறதோ அப்போது உங்கள் இருவருக்கும் சாப விமோச்சனம் கிட்டும் என்றார். பிரம்மதேவனால் சபிக்கப்பட்ட மகாபிஷக் பூலோகத்தில் சந்தனு என்ற மன்னனாக பிறந்தான். ஒரு நாள் சந்தனு மன்னன் கங்கை கரையில் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு அழகிய பெண்ணை கண்டான். அவளை மணக்க விரும்பி அவளை நாடினான். அவள் ஒரு நிபந்தனை விதித்தாள். மன்னா, என்னை திருமணம் செய்து கொண்டதும் பிறக்கும் குழந்தைகள் எனக்கு சொந்தம். அந்த குழந்தைகளை என் விருப்பப்படி கையாளுவேன். இதற்கு நீ என்னிடம் விளக்கம் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் நான் அன்றே உன்னை விட்டு விலகிவிடுவேன் என்றாள். சந்தனும் அவள் அழகில் மயங்கி அவள் சொன்ன நிபந்தனைக்கு கட்டுப்பட்டான். இருவருக்கும் திருமணம் நடந்தது. நிபந்தனை விதித்த பெண்தான் கங்காதேவி. திருமணத்திற்கு பின் குழந்தைகள் பிறந்தது. அந்த குழந்தையை எடுத்து சென்று நதியில் சங்கமமாக்கினாள். இப்படியாக 7 குழந்தைகளை கங்கை நதியில் சங்கமமாக்கினாள். தன்னை விட்டு விலகிவிடுவாளோ என்ற அச்சத்தில் கங்காதேவியிடம் எதுவும் கேட்காமல் இருந்தான் சந்தனு. என்றாலும் பிள்ளை பாசம் காரணமாக 8வது குழந்தை பிறந்ததும் கங்காதேவியை தடுத்தான். கங்காதேவி சொன்ன நிபந்தனையை மன்னன் மீறிவிட்டதால் அவனிடமிருந்து விலகினாள் கங்காதேவி. கங்காதேவி குழந்தைகளாக பிறந்த நற்கதி அடைந்தவர்கள் வசுக்களாவர். 8வதாக பிறந்த குழந்தைதான் பிதாமகர் பீஷ்மர். அஷ்டவசுக்களின் ஒருவர் பிரபாசன் என்பவன். அவனது மனைவி வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்திலிருந்து அழகிய பசுவான நந்தினியை கண்டால் அதை எப்படியாவது கைப்பற்றி தன்னிடம் தருமாறு கணவனிடம் வேண்டினாள். மனைவியின் மீதிருந்த பிரமையால் வசிஷ்ட முனிவர் ஆசிரமத்தில் இல்லாத சமயம் தன் தோழர்களான 7 பேர்களுடன் சென்று நந்தினி என்ற பசுவை திருடி தன் மனைவியிடம் கொடுத்தான். ஆசிரமத்திற்கு வந்த முனிவர் பசுவை காணாமல் திகைத்தார். தன்னுடைய தவ வலிமையால் என்ன நடந்தது என்பதை அறிந்தார். அஷ்டவசுக்களையும் உடனே அழைத்து விசாரித்தார். உண்மையை சொன்னார்கள். நந்தினி என்ற பசுவையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள். இருந்தாலும் கோபம் தணியாத முனிவர் அஷ்டவசுக்களையும் பார்த்து சாபம் கொடுத்தார். அஷ்டவசுக்களில் 7 பேர் பிரபாசனுக்கு உடந்தையாக இருந்ததால் பூலோகத்தில் பிறந்த உடனே சாப விமோச்சனம் அடைவீர்கள். ஆனால் மனைவிக்காக நந்தினியை திருடி எட்டாவது வசுவான பிரபாசன் மட்டும் பூலோகத்தில் பிறப்பது மட்டுமல்லாமல் நெடுங்காலம் வாழ்ந்து பல சோதனைக்கு ஆளாவான் என்றார். அந்த பிரபாசனே கங்காதேவிக்கு எட்டாவதாக பிறந்த குழந்தை. அது அவளிடமே வளர்ந்தது. அந்த குழந்தைக்கு பரசுராமர் என்ற அந்தன வேத விற்பனரிடம் சகல கலைகளையும் கற்பிக்க செய்து சிறந்த வீரனாக திகழும்படி வளர்த்தாள். தன் மகனுக்கு 36 வயதான பொழுது சந்தனு மன்னனை சந்தித்து அவனிடம் மகனை ஒப்படைத்தாள் கங்காதேவி. ஒரு நாள் சந்தனு மன்னன் கங்கை கரையோரம் மீனவ பெண் ஒருத்தியை கண்டான். அவள் அழகில் மயங்கிய சந்தனு அவள் தந்தையை சந்தித்து அவளை மணக்க விரும்புவதாக கூறவே செம்படவ மன்னன் ஒரு கடுமையான நிபந்தனையை விதித்தான். என் மகளுக்கும் உமக்கும் திருமணம் நடைபெற வேண்டுமென்றால் உங்கள் மைந்தனுக்கு எக்காரணத்தை கொண்டும் ராஜ்யத்தை ஆளும் அதிகாரத்தை கொடுத்துவிடக்கூடாது. என் மகள் வயிற்றில் பிறக்கும் குழந்தைதான் வருங்காலத்தில் அரச பட்டம் சூட்டப்பெற்று அரசாள வேண்டும். இதற்கு சம்மதமானால் திருமணம் நடைபெறும் என்று கூறினான். இந்த பதிலை எதிர்பாராத சந்தனு மிகவும் கவலை கொண்டான். செம்படவ மன்னன் மகளான சத்தியவதியை நினைத்து சோர்வடைந்து மெலிந்தான். தன் தந்தையின் நிலையை அறிந்த கங்கையின் மைந்தன் செம்படவ மன்னனை சந்தித்தான். நான் தான் கங்கையின் மைந்தன் கங்காதத்தன், சந்தனு மன்னரின் மகன். என் தந்தை உங்கள் மகள் சத்தியவதியை மிகவும் நேசிக்கிறார். அதற்கு நான் தடையாக இருக்க மாட்டேன். உங்கள் நிபந்தனைப்படி உங்கள் பேரன் வருங்காலத்தில் பட்டாபிஷேகம் செய்து கொண்டு அரசாட்சி செய்யலாம். நான் அரச வாழ்க்கையிலிருந்து விலகப் போகிறேன். அது மட்டுமல்ல, நான் என்றும் சுத்த பிரம்மச்சாரியாகவே இருப்பேன். எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். இது என் தாய் கங்காதேவியின் மேல் சத்தியம் என்று வாக்குறுதி கொடுத்தான். அப்பொழுது பீஷ்ம பீஷ்ம என்று கங்கையின் மைந்தன் மேல் தேவர்கள் மலர்மழை பொழிந்தார்கள். பீஷ்மர் என்றால் கடுமையான வரத்தை மேற்கொள்பவன் என்பது பொருள். இதற்கு பிறகுதான் கங்கையின் மைந்தனான கங்காதத்தனை பீஷ்மர் என்று எல்லோரும் அழைத்தார்கள். சந்தனுவிற்கும் செம்பட மன்னன் மகள் சத்தியவதிக்கும் திருமணம் நடந்தது. அவர்களுக்கு 3 ஆண் குழந்தைகள் பிறந்தன. வருடங்கள் பல கடந்தன. சந்தனு மன்னன் காலமானான். சந்தனுவின் மறைவிற்கு பிறகு சந்தனுவிற்கும் சத்தியவதிக்கும் பிறந்த மூத்த மகன் சித்ராங்கதனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார் பீஷ்மர். அவன் போர் ஒன்றில் மரணமடையவே இரண்டாவது மகன் விசித்திர வீரியனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அவனுக்கு திருமணம் செய்து வைக்க பீஷ்மர் முயற்சிக்கையில் காசி மன்னனின் 3 மகள்களுக்கு சுயம்வரம் ஏற்பாடாகி இருந்தது. அந்த 3 பெண்களையும் பீஷ்மர் கடத்தி கொண்டு வந்தார். அதில் இருவர் விசித்திர வீரனை மணந்து கொண்டார்கள். அதில் மூத்தவளான அம்பை என்பவள் தான் சால்வன் என்ற மன்னனை விரும்புவதாகவும் அவனை மணக்க செல்கிறேன் என்று பீஷ்மரிடம் விடைபெற்று சென்றாள். அவனோ அவளை ஏற்க மறுத்துவிட்டதால் பீஷ்மரிடம் திரும்பி வந்து, நான் கடத்தப்பட்டவள் என்பதால் என்னை சால்வன் மணக்க மறுத்துவிட்டான் என்று வருந்தினாள். பீஷ்மர் அவளுக்கு ஆறுதல் சொன்னார். அப்பொழுது அவள் மனதில் பீஷ்மரையே மணந்து கொண்டால் என்ன என்ற எண்ணம் எழுந்தது. தன்னுடைய விருப்பத்தை பீஷ்மரிடம் சொன்னாள் அம்பை. பீஷ்மரோ தான் சுத்த பிரம்மச்சாரி, என்றுமே சத்தியம் தவறமாட்டேன் என்று சொன்னது மட்டுமல்லாமல் உனக்கு ஏற்றவனை திருமணம் செய்து வைக்கிறேன் என்று கூறினார். அவளோ அவரையே மணப்பேன் என்று உறுதியாக இருந்தாள். பீஷ்மரின் குருநாதரான பரசுராமர் சொன்னால் பீஷ்மர் கேட்பார் என்று நினைத்த அம்பை பரசுராமரிடம் சென்று விஷயத்தை கூறினாள். பரசுராமரும் என்னால் முடிந்ததை செய்வதாக வாக்குறுதி அளித்து பீஷ்மரை சந்திக்க புறப்பட்டார். பரசுராமர் சொன்னபொழுது பீஷ்மர் ஏற்கவில்லை. எனவே இருவருக்கும் பகை ஏற்பட்டது. அதன் விளைவால் இருவருக்கும் போரும் ஆரம்பமானது. 23 நாட்கள் போர் நடந்தது. பரசுராமரால் பீஷ்மரை வெல்ல முடியவில்லை. இந்த போரை கண்ட நாரதர் பரசுராமரிடம், குருவானவர் அந்தணர், அந்தணர் போர் செய்வது தர்மப்படி நியதி இல்லை, போரை தவிர்க்கவும், சத்திரியர்களே போருக்கு தகுந்தவர்கள் என்று சமாதானம் கூறி போரை நிறுத்தினார். பின்னர் அம்பையை சந்தித்த பரசுராமர் தன் நிலையை கூறினார். என்னை மணக்க மறுத்த பீஷ்மரை எப்படியும் நானே கொல்வேன் என்று சபதமிட்ட அம்பை தன்னை மாய்த்து கொண்டாள். மறுபிறவியில் அம்பை துருபதன் என்ற மன்னனுக்கு மகளாக பிறந்தாள். அவள் வளர்ந்துவிட்ட நிலையில் அவள் பிறவி காரணத்தை அறிந்து கொண்ட துருபதன் பீஷ்மரின் பகைக்கு அஞ்சி அவளை காட்டுக்குள் அனுப்பினான். அரண்மனையிலிருந்து வெளியேறிய அவள் பெயர் சிகண்டினி. சிகண்டினி எப்படியும் பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்ற வைராகியத்துடன் இருந்தாள். பீஷ்மரை பற்றி முழு விவரங்களையும் சேகரித்தாள். சுத்த வீரனுடன் போர் புரிவாரே அன்றி அவர் எதிரே பெண்ணோ திருநங்கையோ வந்தால் போர் புரிய மாட்டார் என்பதை அறிந்த அம்பையான சிகண்டினி ஸ்டூனன் என்ற கந்தர்வன் உதவியால் ஆணாக மாறினாள். இப்பொழுது ஆணாக மாறிய சிகண்டினி பெயர் சிகண்டி, ஒரு திருநங்கையாக திகழ்ந்தான். ஆணாக மாறிய சிகண்டிதான் தந்தையை சந்தித்து, இனி பீஷ்மரை கண்டு பயப்பட வேண்டாம், அவரை எப்படியும் கொல்வேன், அல்லது அவருடைய மரணத்திற்கு காரணமாக நான் திகழ்வேன் என்று சபதமிட்டான். துருபதன் செய்வதறியாது கவலைப்பட்டான். பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் மூளும் நிலை ஏற்பட்டது. விதிவசத்தால் பீஷ்மர் துரியோதனன் பக்கம் இருந்தார். துரியோதனன் படைகளுக்கு தலைமை தாங்கிய பீஷ்மர் போர் முனையில் அர்ஜுனனை சந்திக்கும் நிலை ஏற்பட்டது. பீஷ்மரை கொல்ல தக்க சமயத்தை எதிர்பார்த்து சிகண்டி போர் முனைக்கு வந்தான். சுத்த வீரனுடன் தான் போர் புரிவேன் என்ற கொள்கையுடன் பீஷ்மரின் முன்வந்து பீஷ்மருக்கு சவால் விட்டான்.
ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் காட்சி தந்த சிகண்டியுடன் போர் புரிய விருப்பம் இல்லாத பீஷ்மர் தயங்கினார். அர்ஜுனன் பீஷ்மர் மீது அம்பு எய்வதற்கு முன் சிகண்டி பீஷ்மர் மீது அம்பு எய்தினான். அர்ஜுனன் சிகண்டியை முன்னிறுத்து போர் புரிகிறான் என்பதை அறிந்த பீஷ்மர் சிகண்டி எய்த அம்பினை இடது கையால் பிடித்து முறித்து எறிந்தார். அப்பொழுது அர்ஜுனன் பீஷ்மர் மீது சரமாரியாக அம்புகளை எய்தினான். அந்த அம்புகளால் துளைக்கப்பட்ட பீஷ்மர் கீழே சாய்ந்தார். ஆனால் பூமியில் விழாமல் அந்த அம்புகள் படுக்கையான பூமியில் பதிந்து பீஷ்மரை தாங்கின. ஆனால் உயிர் பிரியவில்லை. தான் விரும்பிய நேரத்தில் முக்தி அடையலாம் என்ற வரத்தின்படி உத்தராயண புண்ணிய காலத்திற்காக காத்திருந்தார் பீஷ்மர். உத்தராயண காலமும் வந்தது. ஆனால் பீஷ்மரின் உயிர் அவர் விரும்பியது போல பிரியாததால் அவஸ்தைக்குள்ளானால் காரணம் என்ன என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தார். உத்தராயண காலத்தில் உயிர் பிரிந்தால் எந்த தடையுமின்றி சொர்க்கம் செல்லலாம் என்பது சாஸ்திரம் சொல்லும் விதி. அனைவரும் வந்து அவரை தரிசித்து விட்டு சென்றார்கள். பஞ்ச பாண்டவர்களும் பகவான் கிருஷ்ணரும் வந்திருந்தார்கள். பீஷ்மர் யார் மீதும் கோபப்படவில்லை. அனைவருக்கும் இறக்கும் நிலையிலும் போதனைகள் பலவற்றை கூறினார். அதில் ஒன்றுதான் விஷ்ணு சகஸ்ரநாமம். தான் விரும்பியது போல் மரணம் ஏன் ஏற்படவில்லை? மனதிற்குள் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்தார் வேதவியாசர். வியாசரை கண்டதும் அவரிடம் பீஷ்மர், நான் என்ன பாவம் செய்தேன்? நான் விரும்பியபடி ஏன் இன்னும் என் உயிர் போகவில்லை என்று வருந்தினார். அதற்கு வியாசர், பீஷ்மரே, ஒருவர் தன் மனம், மொழி, மெய்யால் இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை தடுக்காமல் இருப்பதும் செயலாற்றுவது போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான். அதற்கான தண்டனையும் அவர் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதி. இந்த வகையில்தான் இப்போது தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உடல் அளவில் அவஸ்தைப்பட்டாலும் அதைவிட உள்ளம் படாத பாடுபடும் அந்த வேதனையை பெரும் தண்டனைதான் என்றார். பீஷ்மருக்கு வேதவியாசர் சொன்ன உண்மை புரிந்தது. துரியோதனன் அவையில் பாஞ்சாலியை துச்சாதனன் துகிலுரித்த போது அந்த அவையில் இருந்த யாரும் அவளுக்கு உதவ முன்வரவில்லை. அது அநீதி என்ற குரல் கொடுக்கவில்லை. அந்த அவையில் பீஷ்மரும் இருந்தார். ஒரு மாபெரும் அநியாயம் நடந்து அதை தடுக்கக்கூடிய நிலையில் இருந்தும் அவர் தடுக்காமல் போனதுதான் அதற்கு காரணம். இப்பொழுது அம்பு படுக்கையில் உயிர் பிரியாமல் தவிப்பதை உணர்ந்தார் பீஷ்மர். வேதனைப்பட்ட பீஷ்மர் வியாசரிடம் இதற்கு என்ன பிராயசித்தம் என்று கேட்டார். யார் ஒருவன் தான் செய்த மகா பாவம் என்று உணர்ந்து வருந்துகிறானோ அப்பொழுது அந்த பாவம் அகன்றுவிடும் என்று வேதம் கூறுகிறது. எனவே பீஷ்மர், நீ எப்பொழுது உன் பாவத்தை உணர்ந்தாயோ அப்பொழுதே உன்னிடம் இருந்து அகன்றுவிட்டது உன் பாவம். இருந்தாலும் திரௌபதி கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று துரியோதனன் அவையில் கதறிய பொழுது கேட்கும் திறன் இருந்தும் அதை கேளாமல் இருந்த உன் செவிகள், கூர்மையான பார்வையிருந்தும் பார்த்து பார்க்காதது போல் இருந்த உன் கண்கள், நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்ற நிலையிலும் தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடம் இருந்த அளவரிய தோள் வலிமையான சரியான நேரத்தில் உபயோகப்படுத்தாமல் இருந்த உன் வலுவான தோள்கள், வாளை எடுத்து எச்சரிக்கை விடாத உன் உறுதியான இரு கைகள், ஆரோக்கியமுடன் அமர்ந்திருந்த பொழுது இருக்கையிலிருந்து எழாமல் இருந்த உன் இரு கால்கள், நல்லது எது கெட்டது எது என்று யோசிக்காத உன் புத்தி இருக்கும் இடமான உன் தலை ஆகியவற்றிற்கும் தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பது விதி என்றார். அப்படியென்றால் என்னுடைய இந்த அங்கங்களையும் பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரியன்தான். சாதாரண அக்னியின் சூடு போதாது, என் அங்கங்களை தீய்க்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்கள் என்று தன்னிலையை உணர்ந்து வேதவியாசரிடம் வேண்டினார் பீஷ்மர். உடனே வேதவியாசர் முன்கூட்டியே கொண்டு வந்திருந்த எருக்கன் இலையை பீஷ்மரிடம் காண்பித்து, பீஷ்மா, இந்த எருக்கன் இலைகள் சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்கபத்ரம். அர்க்கம் என்றால் சூரியன் என்றே பொருள். சூரியனின் முழு சக்தியும் இதில் உள்ளது. ஆகவே இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்கப் போகிறேன், அவை உன்னை புனிதப்படுத்தும் என்றவர். அதன்படி பீஷ்மரின் அங்கங்களையும் எருக்கன் இலைகளால் அலங்கரித்தார் வியாசர். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மனம் அமைதி அடைந்தார் பீஷ்மர். அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தார். தியான நிலையே முக்தி அடைந்தார். பீஷ்மருக்கு வருங்காலத்தில் சிராத்தம் போன்றவை செய்ய யாருமே இல்லையே, திருமணமாகாத பிரம்மச்சாரியாக அவர் உயிர் நீத்து விட்டாரே என்று வருந்தினார் தர்மர். அப்போது வியாசர், தர்மரே, வருத்தம் வேண்டாம். ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் தூய்மையான துறவிக்கும் பித்ருகடன் என்பது அவசியமே இல்லை. அவர்கள் மேம்பட்ட ஓர் உயர்நிலைக்கு போய்விடுவார்கள். சொல் ஒன்று செயல் ஒன்றுமாக திகழ்பவர்கள்தான் பாவிகள். ஆனால் பீஷ்மர் தன் வாக்கு தவறாத தூய்மையானவர். இனி வருங்காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்கான நீர்க்கடன் அளிக்கும். ரதசப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்கங் இலைகளை வைத்துக்கொண்டு குளிக்கும்பொழுது மக்கள் தங்களின் பாவங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள். அதோடு பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் கிடைக்கும் என்றார் வியாசர். இதுதான் மகாபாரதத்தில் வர பிதாமகர் பீஷ்மரோட உண்மையான கதை. இது அவரோட முற்பிறவி, அவர் எப்படி பிறந்தார், அவர் எப்படி வாழ்ந்தாருன்றது தான் சொல்லியிருக்கு. ஆனால் பீஷ்மர் எப்படி கௌரவர்களோடையும் பாண்டவர்களோடையும் இருந்தார், அவர் எப்படி போர் புரிஞ்சார், அவரோட வீரதீர செயல்கள் என்னென்னன்றதை பற்றி பின்வரும் பதிவுகளில் பார்ப்போம். உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. பிதாமகர் பீஷ்மரோட வாழ்க்கை வரலாறு இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த கதைகளை கேட்கும்போது நல்லா கவனித்து கேளுங்க. ஏன்னா அப்போ தான் மகாபாரத கதை புரியும். மகாபாரதத்தில் வர ஒவ்வொரு கதாபாத்திரமும் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்மில் பல பேரோட கதாபாத்திரம் மகாபாரதத்திலேயே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களால் அதை உணர முடியும். பல பேர் மகாபாரத கதையை ரொம்ப மேலோட்டமாக கேட்டுட்டு வராங்க. யார் எப்படி பிறந்தாங்க, அவங்களோட பூர்வீகம் என்ன, முற்பிறவி என்ன, யார் யாராக மாறினாங்க, யார் யாரோட வம்சாவழியில் வந்தாங்க, யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் இருக்குது, யார் யார் அதை சரிவர செஞ்சாங்க, யார் சூழ்ச்சியின் வலையில் மாட்டினாங்க, யார் அந்த சூழ்ச்சி வலையிலேருந்து தப்பிச்சு வந்தாங்க. மகாபாரத கதை என்ன சொல்லுதுன்னா, தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். அதுதான் இப்பயும் நடந்துகிட்ருக்கு. நம்ம என்ன நல்லது செஞ்சாலும் நமக்கு நிறைய பேர் மனசில் தோன்றுறது நமக்கு கெட்ட பேர் வருதுன்றது தான். ஆனால் கண்டிப்பாக அதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் நல்லதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. காலம் வரும் வரை காத்திருங்க. அதற்கான நல்லது உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். இந்த பதிவை முழுமையாக கேட்டால் தான் உங்களுக்கு கதையும் புரியும். ஏற்கனவே சகுனியை பற்றியும் முற்பிறவியில் யார் யார் என்னென்னவா இருந்தாங்கன்றதை பற்றியும் கர்ணனோட கதையை பற்றியும் பதிவு போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கை கொடுக்குறேன், அதையும் நீங்கள் கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம மறுக்காமல் நிச்சயம் செய்யணும். நமக்கு நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட நம்ம பேசாமல் இருக்கக்கூடாது. அவங்க நம்மக்கிட்ட வேறு எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை. நம்ம அவங்கக்கிட்ட அன்பாக இருக்கணுன்றதை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. அதனால் அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா விலங்குகளும் பறவைகளும் வந்து வந்து குடிப்பாங்க. வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. இது நம்மளால் செய்ய முடியும் சின்ன விஷயந்தான், அதை நம்ம நிச்சயம் செய்யணும். மற்றவங்களுக்கு உதவுற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சா அது கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி அது மற்றவங்களுக்கு நம்ம உதவணும். தானமும் தர்மமும் செய்கிறதுனால நம்மக்கிட்ட இருக்க செல்வம் ஒருபொழுதும் குறையாது. அது பல மடங்காகி நம்மக்கிட்டே வரும். நம்ம செய்த தர்மங்கள் பல சமயத்தில் நம்ம உயிரையும் காக்கும். இதெல்லாம் சத்தியமான வார்த்தைகள் தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.